ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பரோபகாரம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் உயிர் பிரிகிறவனுக்கு உயர் பதவி செய்ய வேண்டிய பணி 3வது பகுதி Page no 245லேருந்து 249 வரல எடுத்துட்டுருக்கேன். நம்ம இதை வந்து அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு பெரியவா வந்து அந்த டெத் பெட்டில் இருக்கிற போச்சு பகவானுடைய நாமத்தை சொல்லணும். ஆனால் அதுக்கு தான் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். அப்போ நம்மளுக்கு வந்து பெயின் இருக்கும், உடம்புல வந்து அந்த அவஸ்தைகள்லாம் இருக்கும். அப்போது பகவானுடைய நாமம் வந்து வாயிலேருந்து வராது. அதனால தான் சொல்லுவா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு சொல்லுவா. எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு வாயில சதா சர்வ காலமும் பகவானுடைய நாமத்தை சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்கு உயிர் பிரியற நேரத்தில் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். சரி, இப்போ அந்த மாதிரி உயிர் பிரியிற இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியவாளுக்கு பரோபகாரம்ங்கிற ஹெட்டிங்கில் என்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த ஜீவனுக்கு பண்ண வேண்டிய ஒரு பெரிய பரோபகாரம் அந்த ஜீவனை பரமாத்மாவோட சேர்த்து வைக்கணும் இல்லையா? அந்த உத்கிருஷ்டமான பரோபகாரம்ங்கிற பெரியவா அந்த ஜீவனை பரமாத்மாவோட சேர்த்து வைக்கிற போச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பெரியவா. அதாவது ஒரு நம்ம வில்லேஜ்லேயோ நம்ம ஏரியாலேயோ நம்ம இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒருத்தர் இந்த மாதிரி மரண அவஸ்தையில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பெரியவா சொல்கிற போச்சே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவா இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை ஜெயிலில் மரண தருவாயில் இருக்கக்கூடியவாளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு நாம் போய் அவங்க வாழ்கிட்ட ஹெல்ப் பண்ண போகணும். எப்படி போகணும்? வெறும் கையோட போகக்கூடாது. என்ன பண்ணணும்? நாமம்தான், பகவானுடைய நாமம்தான் சர்வ ரோக நிவாரணி. சரியா? அப்போது நம்ம பகவான் நாமத்தை உட்காந்துன்னு சொல்லணும், சாண்ட் பண்ணணும். அப்படி சொல்கிற போச்சே பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னா, கையில் வந்து ஒரு பிரசாதத்தை, அதாவது அந்த பிரசாதம் கொடுக்குற போச்சே அவளுக்கு அந்த ஜீவனுக்கு வந்து ஒரு உற்சாகம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா நம்ம நல்ல விதமாக பரமாத்மாவோட போய் ஜாயின் ஆகிடுவோம் அப்படின்னு நம்ம எப்பொழுதுமே நம்ம கையில் வந்து ஒரு சிவன் கோயில் விபூதியோ, இல்லை பெருமாள் கோயில் துளசியோ, இல்லை அம்பாள் கிட்ட குங்கும பிரசாதம், இல்லை பிள்ளையாருடைய விபூதி, முருகருடைய விபூதி, எந்த கடவுளுடைய விபூதி, தத்தாத்திரேயருடைய விபூதி, எந்த கடவுளுடைய விபூதி பிரசாதமோ துளசி பிரசாதமோ கையில் வந்து வச்சுருக்கணும். அதாவது சிவபரமாகவும் விஷ்ணு பரமாகவும் அதை வந்து கேரி பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறா. ஈவன் கங்கா தண்ணி கூட எடுத்துன்னு போகணும். அது வந்து பகவானுடைய நாமம் சர்வரோக நிவாரணி அப்படின்னா கங்கா ஜலம் வந்து சர்வ பாப சமனம் அப்படின்னு சொல்கிறா பெரியவா. ஸோ அதையும் நாம் எடுத்துட்டு போனோம் அப்படின்னு அந்த இடத்துல போய் அந்த சைவ வைஷ்ணவ மத பேதம் எல்லாம் நம்ம அவளை அந்த டைமில் தூண்டி விடக்கூடாது. சைவர்களாக இருந்தால் விபூதி விடணும், வைஷ்ணவர்களாக இருந்தாலும் பெருமாளுடைய துளசி தீர்த்தத்தை கொடுக்கணும், துளசியை கொடுக்கலாம். அதாவது அந்த இடத்துல போய் அந்த டைமில் போய் நம்ம மத பாகுபாடை காமிச்சுட்டு இருக்கக்கூடாது, இந்த சித்தாந்த சண்டையை போடக்கூடாது அப்படிங்கிறான். சரி, இப்போது இந்த மரணங்கிறதே ஒரு ஒரு பயம் கலந்த ஒரு இதுவாக தான் நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன ஆகும்னா பெரியவா எப்படி சொல்கிறா அப்படின்னா, லைஃப் லாங் ஒருத்தன் நாத்திகனாகவே இருப்பான். ஆனால் அந்த இறக்கும் தருவாயில் ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறத அந்த நாத்திகனாக இருக்கிறவன் புரிஞ்சுக்கக்கூடிய டைம் அது அந்த மரண தருவாயில் வரும் அப்படிங்கிறான். அப்போது அவளுக்கு அந்த நாத்திகனாக இருந்தவாளுக்கு அந்த மரண பயத்தை போக்குறதுக்கு இந்த சர்வரோக நிவாரணியாக இந்த விபூதியோ துளசியையோ கங்காஜலத்தையோ கொடுக்கணும் அப்படிங்கிறா. நம்ம கண் கண்டு நம்ம பார்த்துருக்கோம், கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் அப்படி நாத்திகம் பேசக்கூடியவர். ஒரு பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட், உயிர் போயிடக்கூடிய நிலைமையில இருந்த ஒரு ஆக்சிடென்ட்ல மகா பெரிவாள் மடத்திலிருந்து அனுப்பிச்ச அந்த பிரசாதம் தான் அவரை வந்து, விபூதி பிரசாதம் தான் அவரை வந்து உயிர்ப்பிச்சு அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படிங்கிற ஒரு அழியா ஒரு புஸ்தகத்தை எழுத வச்சது. அந்த மாதிரி இது வந்து ஒரு பரோபகாரம் அப்படிங்கிற பெரியவா. மேலும் என்ன சொல்கிறாங்கிறத நாளை தொடர்தில் பார்க்கலாம்.